வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமநாத சுவாமி கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயில் வந்து பிரபலமான ஒரு வழிபாட்டு தலமாகவும் முக்கிய ஒரு சுற்றுலா தலமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள ஒரு பன்னிரண்டு ஜோதிர்லிங்க கோவில்களில் வந்து இதுவும் வந்து ஒன்றாக காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ராமநாத சுவாமி கோயில் அதன் கம்பீரமான அமைப்பு, கம்பீரமான கோபுரங்கள், சிக்கலான ஒரு சிற்ப வேலைப்பாடுகள், மற்றது வந்து தாழ்வாரங்கள் ஆகியவற்றுக்காகத்தான் அறிய அறியப்படுகிறதா. அதன் அந்த ஒரு கட்டிடக்கலை அதிசயமாகத்தான் காணப்படுகிறதா. கோயிலில் வந்து வழிபடக்கூடிய முக்கிய தெய்வம்னா லிங்க வடிவில் வந்து காணப்படுகிறதாம். சுமார் பதினேழு தசம் அஞ்சு அடி உயரமுள்ள ஒரு பெரிய சிலையான நந்தி சிலையும் வந்து இங்கே காணப்படுகிறதாம். இங்கே வழிபடக்கூடிய மற்ற தெய்வங்களில் வந்து விசாலாட்சி, பர்வவர்த்தினி, விநாயகர், மற்றது வந்து சுப்பிரமணியர், உற்சவ சிலை, அது மட்டும் இல்லாமல் சயனகிரிகா மற்றும் வந்து பெருமாள் ஆகியவர் வந்து அடங்குறதாக சொல்லப்படுகிறது. கோயிலின் பின்னணியில் உள்ள புராண கதைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்திய இதிகாசமான ராமாயணத்தில் இருந்து ராமனுடன் வந்து தொடர்புடையதாக வந்து காணப்படுகிறது. ராமர் வந்து அசுர அரசன் வந்து ராவணனை வந்து தோற்கடித்த பிறகுதான் பிரயாச்சித்தத்தின் வந்து ஒரு பகுதியாக வந்து சிவபெருமான வழிபட விரும்பியதாக நம்பப்படுகிறதா. காசியிலிருந்து தனக்கு வந்து ஒரு லிங்கத்தை கொண்டு வருமாறு வந்து அனுமனிடம் வந்து சொன்னாராம். ஹனுமனும் வந்து திரும்பி வருவதை வந்து தாமதப்படுத்திய போதுதான் சீதா தேவியை வந்து மணலை கொண்டு வந்து சிவலிங்கத்தை வந்து உருவாக்கினாராம். இதனால் தான் ராமர் வந்து பிரார்த்தனை செய்தாராம். ராமலிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய அதே சிவலிங்கம் தான் இப்போது வந்து ராமநாத சுவாமி கோவிலில் வந்து வழிபடுவதாக வந்து நம்பப்படுகிறது. கைலாசத்தில இருந்து அனுமன் கொண்டு வந்த லிங்கம் தான் விஸ்வலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. கோயிலுக்குள் வந்து இருபத்தி இரண்டு தீர்த்தங்களும் புனித நீர்நிலைகளும் வந்து காணப்படுகிறதாம். அங்கு வந்து பக்தர்கள் வந்து தங்கள் பாவங்களை வந்து போக்க வந்து நீராடுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ராமநாத சுவாமி கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.